Welcome to Om Namachivaya real estate. அருமையான பூமி, ஒரு 2 ஏக்கர் 19 சென்ட் விற்பனைக்குங்க. அப்புறம் நல்ல லேண்டு, நீட்டான லேண்டு. அதேமாதிரி நல்ல செவ்வக வடிவத்திலே இந்த லேண்ட் இருக்குங்க. நல்ல ஸ்கொயரான லேண்டு பாருங்கள், நல்லா நீட்டான லேண்டு பாருங்கள். அது என்னோடய வீடியோ இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி பாருங்கள், நல்லா மண் வந்து நம்ம கலர் மண் தாங்க. அதாவது கலர் மண் வந்து செம்மண்ணுன்னு சொல்ல முடியாது, களிமண்ணுன்னு சொல்ல முடியாது, ரெண்டுக்கும் இடப்பட்ட மண்ணுங்க. மணல் தர மண் மாதிரிங்க. மணல் ஓவர் டார்க்கு கலர்லாம் கிடையாதுங்க, மீடியமான கலர் தாங்க. இடம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து இப்போ நெல் போட்டு அறுவடை முடிஞ்சதுங்க. அறுவடை முடிஞ்சதுனால அந்த ஏறு உழவு செஞ்சு போட்டிருக்காங்க. அதனால் வந்து அந்த தண்ணி நின்றதெல்லாம் வந்து இந்த மண் வந்து கொஞ்சம் கருப்பாக தெரியுதுங்க. மற்றபடிக்கெல்லாம் வந்து டார்க்கு களிமண்லாம் கிடையாதுங்க. அதே மாதிரி நீட்டான லேண்டுங்க, நல்லா செவ்வக வடிவத்திலே அமைஞ்சிருக்கு. இந்த உழவு செஞ்ச இடம் அந்த பக்கம் பாருங்கள், இந்த தட்டு போட்டிருக்கு பாருங்கள், அது பூராமே வந்து அப்படியே ஒரு செவ்வக வடிவத்திலேயே அந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. அதேமாதிரி வந்து பார்த்தோம்னா நல்லா குடியிருப்பு பகுதியிலே இந்த இடம் இருக்குது. சுற்றிலுமே வீடுங்க இருக்குங்க, ஆல் சைடுமே வீடுங்க இருக்குங்க இந்த இடத்த சுற்றிலுமே. அதனால் ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. இதில் வந்து பார்த்தா வந்துங்க நம்ம தனி கிணறு இருக்குங்க. ஆனால் சர்வீஸ் மட்டும் வந்து ஃப்ரீ சர்வீஸ் கிடையாதுங்க. இப்போதைக்கு வந்து வீட்டு சர்வீஸில் தான் இவங்க வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒரு 2.5 லட்சம் விட்டு 3 லட்சம் கட்டணும், உடனடியாக சர்வீஸு கொடுத்துருவாங்க. இந்த தோட்டத்தில் செலவுன்னு பார்த்தா அது ஒன்று தாங்க, மற்றபடி ஒன்றும் இந்த கிடையாது. சர்வீஸ் மட்டும் ஒன்று வாங்கிக்கலாம். பாருங்க, இந்த தீவனத்தட்டு எல்லாமே இந்த தோட்டத்தில் உள்ளதாங்க. நல்லா லேண்டுங்க. அதே மாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிப்போ நம்ம சேலம் to வாழப்பாடி, வாழப்பாடி அடுத்து ஆத்தூர் செல்லும் வழியில் கொத்தாம்பாடிக்கு அருகாமையில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்லா லேண்டுங்க. அதேமாதிரி சுற்றிலுமே நல்லா விவசாயம் விளையிற பூமியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அது குடியிருப்பு பகுதியிலும் அமைஞ்சிருக்குங்க. இடம்லாம் நீட்டான இடம். அதே மாதிரி கிணத்துல தண்ணி ஒன்றும் பிரச்சனை, இந்த ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் தண்ணிக்கு பிரச்சனை இல்லைங்க, தண்ணி எப்போவுமே இருக்கும். அதே மாதிரி இன்னும் 2 மணி நேரம் கிணத்துல இன்னும் மேலே ஃபுல்லாக வந்துடுங்க. கிணறுலாம் காட்டுறேன் பாருங்கள், நெக்ஸ்ட்டு காட்டுவேன், வீடியோ ஃபார்வர்டு செய்யாத பாருங்கள். அதேமாதிரி குடியிருப்புக்கு இந்த அட்டை வீடு சொன்னாலையும் அது ஒரு வீடு ஒன்று இருக்குங்க. இது வந்து போன டைம் இந்த நெல் அறுத்து அந்த நெல்லை போர் போட்டு வச்சுருக்காங்க அந்த பில்லெல்லாம் மாட்டுங்களுக்காக. அதேமாதிரி இதில் வந்து ஒரு 5 தென்னை மரங்களுக்கு ஒரு மீடியமான காப்பில் ஒரு 5 தென்னை மரம் இருக்குங்க. பாருங்கள், வீடு பாருங்கள், குடியிருப்புக்கு வந்தால் பணம் தாங்கிறது. நீட்டான அந்த அட்டை வீடு ஒன்று இருக்குங்க. 2 ரூம் இருக்குது இதுலேயே. தடமும் வந்து பார்த்தா நம்ம பஞ்சாயத்து தார் சைட்லேருந்து ஒரு 200 மீட்டருங்க, ஒரு 200 250 மீட்டர்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பஞ்சாயத்து ரோடு தாங்க. இது சொந்த கடம், காட்டுங்களுக்கு வர்றது சொந்த தடம் கிடையாது, பஞ்சாயத்து ரோடு. இதில் வந்து வழி மறிக்கிறதுக்கு யாருக்கும் எந்த விதமான ரூல்ஸும் கிடையாது. இந்த தடத்துலேருந்து அடுத்த வேறு ஊருக்கு போய் ஜாயிண்ட் ஆகுதுங்க. இது கூடிய சீக்கிரம் இந்த இடமும் தார் ஊற்றிடுவாங்க. தார் ஊற்றினா என்ன ரீவேலி ஏறக்கூடிய இடம் தாங்க. அதே மாதிரி இடமெல்லாம் வந்து குபேர மலை உயர்ந்தும் தனி மலை சனி மலை தாழ்ந்தும் இருக்குங்க. நல்லா லேண்டு பாருங்கள். இந்த ரோடு சொன்னாங்களா, இது பஞ்சாயத்து ரோடுங்க. இதுவும் ஜல்லி போட்டிருக்காங்க. நல்லா நீட்டான இடங்க. அப்படியே வந்து அழகாக வந்து நம்ம தோட்டத்துக்குள்ளே ரீச் ஆயிடலாம், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. எல்லாமே பெரிய வண்டி, லாரி வண்டி, வாகனம் அனைத்துமே வரலாம், ஒரு ப்ராப்ளம் இல்லை. காரில் நீட்டாக வரலாம்.
அதேமாரி வந்து பார்த்தோம்னா ரேட்டு பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். கம்பல்சரி என்னோடய வீடியோ அனைத்துமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேங்க. இப்போ தண்ணி ஓட்டதெல்லாம் பக்கத்தில் உள்ள லேண்டுங்க, அதனால் இது வந்து கிடையாது. இதில் உள்ளது பாருங்கள், கிணறு பாருங்கள். இந்த கிணறு தாங்க, நல்லா நீட்டான கிணறுங்க. தண்ணி இருக்குது, நல்லா கருகருன்னு தண்ணி இருக்குது. இதில் ஒரே குறைன்னு பார்த்தா நம்ம ஃப்ரீ சர்வீஸ் மட்டும் கிடையாதுங்க. இது ஒன்று மட்டும் தான் நம்ம தோட்டத்தில் வந்து நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். நல்லா லேண்டுங்க. பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய நம்பருக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணிட்டு வந்து சைட்டு விசிட்டு பாருங்கள். நேரில் உட்காந்து பேசி நல்லபடியாக ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாங்க. நீட்டான லேண்டுங்க. கண்டிப்பாக வாங்க, நேரில் பார்த்துடலாம். அதே மாதிரி டைரெக்டாக ஓனர்கிட்ட இருக்குங்க, ரீசெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம இடம் பிடிச்சிருந்தா உட்காந்து பேப்பர்ஸ் எல்லாம் வாங்கி பார்த்துட்டு நீட்டாக ஒரு அட்வான்ஸ் போட்டு நம்ம கரையும் எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா லேண்டு, குறை சொல்கிறதுல எதுவுமே இல்லை. சூப்பரான லேண்டு பாருங்கள். இந்த பச்சையாகிறத பூராமே இந்த. Okay, thank friends.